Kumari மாவட்டம் திற்பரப்பு அருவி கோதையாற்றில் தண்ணீரில் சிக்கிய 3 வாலிபர்களை தீயணைப்புத் துறையினர் சுமார் 1 மணி நேர முயற்சியில் மீட்டனர். திற்பரப்பு அருவியின் கீழ்ப்பகுதியில் சுமார் 300 மீட்டர் தொலைவில் பாறைகளுக்கு இடையே தண்ணீர் பாய்ந்து செல்லும் அகலமான ஆற்றில் பாய்ந்து செல்லும் ஆற்றில் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் குளிப்பது வழக்கம். மழை காலங்களிலும் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடும் நாட்களிலும் இப்பகுதியில் குளிக்க தடை விதிப்பது வழக்கம். கடந்த சில நாட்களாக தண்ணீர் சற்று குறைவாக உள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளித்து வந்தனர். நேற்று மதியம் பேச்சிப்பாறை அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் மாலையில் திற்பரப்பில் தண்ணீர் வரத்து அதிகரிக்க துவங்கியது. மாலை சுமார் 5 மணிக்கு அப்பகுதியில் அழகிய பாண்டிபுரம் பகுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் அப்பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஆற்றின் மறுகரையில் நின்ற வாலிபர் தன்னுடன் வந்த 2 பேர் ஆற்றை கடந்து வர முடியாத சூழலில் உள்ளதாக கூறி உதவி கேட்டார். உடனடியாக வாலிபர்கள் ஆற்றின் மறுகரைக்கு சென்று பார்த்தனர். இருவரும் மதுபோதையில் தண்ணீர் சூழ்ந்த பாறையில் படுத்து கிடந்தனர். மதுபோதையில் இருந்தவர்களை மீட்டு கரைக்கு கொண்டு வர முயற்சித்தும் அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. இதற்கிடையே தகவல் அறிந்து அருவி பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் போலீசும் அருவி பாதுகாப்பு பணியாளர்களும் அப்பகுதிக்கு சென்றனர். இதற்கிடையே தண்ணீர் அதிகரித்து வந்தது. ஆபத்தை உணர்ந்த போலீஸ் இதுகுறித்து குலசேகரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். சுமார் 6 மணிக்கு அலுவலர் செல்வமுருகன் தலைமையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்தனர். ஆற்றின் குறுக்கே கயிறு கட்டி மறுகரைக்கு சென்ற வீரர்கள் அப்பகுதியில் நின்ற வேறு 6 சுற்றுலா பயணிகளை முதலில் மீட்டனர். பின்னர் மதுபோதையில் இருந்த 2 வாலிபர்கள் உட்பட 3 பேரை சிரமப்பட்டு மீட்டு வந்தனர். அழகிய பாண்டிபுரத்தில் இருந்து வந்த வாலிபர்கள் மற்றும் பொதுமக்கள் உதவிகளை செய்தனர். இரவு 7 மணியுடன் தண்ணீரில் சிக்கியவர்களை பாதுகாப்பாக மீட்டு வீடுகளுக்கு அனுப்பி வைத்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.